இந்த குழுவிலே அமர்ந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு நாமத்திலே எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் வெளிப்படுத்தல் நாம் 9ஆம் அதிகாரத்துக்கு செல்கிறோம். வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரமானது இந்த புத்தகத்தின் 7 முத்திரைகள் உடைக்கப்படுவதற்கான 7 தூதர்கள் 7 எக்காளங்களை ஊதுவதின் தொடர்ச்சியாக இருக்கிறது. இந்த 7இல் முதல் 4 காரியமானது 8ஆம் அதிகாரத்தில் வந்தது. அந்த அதிகாரத்தின் கடைசி வசனம், கடைசி 3 எக்காளங்கள் ஊதப்படும் போது ஒவ்வொரு எக்காலத்திற்கும் ஒரு ஐயோ என்று வரும் என்று அது சொல்லினது, காட்டினது. 5ஆம் மற்றும் 6ஆம் எக்காலங்களும் அதோடு சம்பந்தப்பட்ட ஐயோக்களும் இந்த 9வது அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கிறதை நம்ம காண முடியும். 1ஆம் வசனத்தில் 5ஆம் தூதன் எக்காலம் ஊதினான், அப்பொழுது யோவான் வானத்திலிருந்து பூமியின் மேல் விழுந்த ஒரு நட்சத்திரத்தை கண்டான். வெளிப்படுத்தல் 8ஆம் அதிகாரம் 10-11 எட்டி என்று அழைக்கப்பட்ட நட்சத்திரம். மூன்றாம் தூதன் எக்காலம் ஊதின போது பூமியின் மேல் விழுந்தது. அது என்ன நடந்தது என்று பார்க்கிற பொழுது நீரூற்றுகளை எட்டி போல கசப்பாக்கிற்று. கீழே விழுந்த நட்சத்திரம் தேவனிடத்திலிருந்து வரும் நியாயத்தீர்ப்பை குறித்தது. இங்கே 9ஆம் அதிகாரத்திலும் அதை போன்றே ஒரு நிலைதான் தோன்றுகிறது. இந்த நட்சத்திரம் விழுந்தபோது 5ஆம் தூதனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் பாதாள குழி என்பது தீமைகளின் இருப்பிடமாக மறைமுகமான பொருளில் சொல்லப்பட வாய்ப்பு இருக்கிறது. பாருங்க, இது போல இருக்கலாம், இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது ஒருவேளை நம்ம அதை அறுதியிட்டு நம்ம சொல்லுவதற்கு, உறுதியாக சொல்வதற்கு நமக்கு தெளிவான விளக்கம் நமக்கு தேவைப்படுது. ஏறக்குறைய அப்படி சிந்திப்பதற்கு பல வடிவங்களில், வசனங்களில் இது போன்ற சான்று இருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அப்போ இந்த புஸ்தகத்தில் 11ஆம் அதிகாரம் 7 மற்றும் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பாதாள குழியிலிருந்து மிருகம் ஏறுகிறதாக உள்ளது. இன்னும் தேவனுடைய தூதன் சாத்தானை 1000 வருடங்களுக்கு பாதாளத்தில் கட்டி வைத்துள்ளான் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 1-3 இங்கே வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரத்தில் பாதாள குழி திறக்கப்படுவதானது தேவனுடைய உண்மையான ஊழியக்காரரை தவிர மற்றவர்களை உபத்திரவத்துக்குள்ளாக்கக்கூடிய அழிவு சக்தியை வெளியேற்றுகிறதாக நம்ம பார்க்க முடியுது. வசனம் 2, ஐந்தாம் தூதன் பாதாள குழியை திறக்கிறார். உடனே பெரும் சூளையின் புகை போல அந்த குழியிலிருந்து புகை எழும்பிற்று. சூளை உங்களுக்கு அநேகருக்கு தெரியும். பொதுவாக இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து வரும்போது இருப்பு காலவாயிலிருந்து அழைத்து வந்தேன்னு சொல்றார். அது உபத்திரவத்தையும் குறிக்கலாம், பயங்கரமான துன்பங்களை கூட அது கூக்குரலிடுற அளவுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பையும் குறிக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த குழியின் புகையினால சூரியனும் ஆகாயமும் அந்தகாரப்பட்டதுன்னு சொல்லப்படுது. இப்ப எலும்பும் புகையானது வரப்போகிற ஒரு பயங்கரமான ஒன்றுக்கு அடையாளமாக இருக்க கடவுது. அந்த புகையிலிருந்து வெட்டுக்கிளிகள் புறப்பட்டு பூமியின் மேல் வந்தது. அவைகளுக்கு பூமியில் உள்ள தேள்களின் வல்லமை கொப்பான வல்லமை கொடுக்கப்பட்டது. தேள் கடிச்சா அது கொட்டுனா உங்களுக்கு தெரியும், வலி தெரியும் நல்லா. சரி, கொட்டாம இருக்க கடவுது நமக்கு, கொட்டுகிறவங்களுக்கு சரியான வலி இருக்கும். சரி, அந்த தேள்களின் வல்லமை கொப்பான வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கு. 9ஆம் அதிகாரம் 3. நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறபடி வெட்டுக்கிளிகள் தன்னால் முடியும் எதையும் எல்லாவற்றையும் பட்சித்து போடும். தோல் அதனுடைய பட்டை வெள்ளையாகிறவருக்கு உரிச்சிரும். நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். யாத்ராகமோ 10ஆம் அதிகாரம் 12-15 2 நாளாகமோ 28, 38, 42 வசனங்களையும் அதை போலவே தேள்கள் தங்கள் வாளில் உள்ள கொடுமையான அந்த கொடுக்கின் மூலமாக எதிரிகளுக்கு வேதனை உண்டாக்கும். பாதாளத்திலிருந்து வெளியேறும் இந்த வெட்டுக்கிளிகள் பயங்கரமான வேதனை மிகுந்த அழிவு சக்தியை வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்ததாக நம்ம காண முடிகிறது. ஆனால் வசனம் 4 நல்ல செய்தி ஒன்று இருக்கிறது. வெட்டுக்கிளிகளுக்கு பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவர்களுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. எப்போதுமே தேவனுடைய பிள்ளைகளுக்கு எங்கிருந்தாலும் பாதுகாப்பு இருக்கு.
எப்படிப்பட்ட அரசாங்கம் வந்தாலும் பாதுகாப்பு இருக்கு, அது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, ஏதாவது வந்துருமோ, ஐயோ மோசப்படுத்திருமோன்னா நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. தேவனுடைய பிள்ளைகள் செத்து போக தேவனுக்கு சித்தமானால் செத்து போவோம், உபத்திரவப்பட சித்தமானால் உபத்திரவப்படுவோம், கொலை செய்யப்பட சித்தமானால் கொலை செய்யப்படுவோம். எதுக்காக நம்ம அஞ்சணும், எதுக்காக பயப்படணும்? அப்படி பயப்பட மாட்டாங்க யாரும். நெகேமியா சொன்னாரு, என்னை போன்ற மனிதர்கள் போய் உள்ளறையில பதுங்குவானோ அப்படின்னு கேட்டார். எத்தனை துன்பங்கள் இங்க வேதாகமத்தில் ஆரம்பத்திலிருந்து பாருங்க, ஆபிரகாம் காலத்திலிருந்து தேவனுடைய ஜனங்களுக்கு எவ்வளவு பெரிய துன்பங்களை கொடுத்த அரசாங்கங்களும் காரியங்களும் எத்தனை எத்தனை இருந்தது. அப்ப அதிலெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் மீட்கப்படலையா? ஒருவேளை நம்ம உயிரோடு இருப்பது கடைசி வரைக்கும் சித்தமானால் இருப்போம், நாம் மரிக்கணும்னு தேவனுக்கு சித்தமானால் மரிப்போம், உபத்திரவப்படணும்னு விருப்பமானால் உபத்திரவப்படுவோம். தேவனுக்கு சித்தமானது நல்லதான் செய்வார். நாம அரசாங்க அதிகாரிகளை யாரையும் தூசிக்கக்கூடாது. அவன் பொல்லாதவன் தான் நமக்கு தெரியும், கெட்ட செயல் தான் தெரியும், அவன் துர்க்கிரிகள் உள்ளவன் தான் தெரியும். ரோமர் 13 அவங்கள தூசிப்பதற்கு தூதர்கள் கூட துணியில பார்த்துங்க. அதனால குற்றப்படுத்த நமக்கு எந்த அதிகாரம் இல்லை. ஏன்னா தேவனால் உண்டான அதிகாரம். பொல்லாதவனையும் தேவன் தான் நியமிச்சிருக்காரு. ஆதியிலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா அரசாங்க அதிகாரிகள் எத்தனை அதிகாரிகளுக்கு நல்லவங்களா இருந்திருக்காங்க, ஒரு சிலர் இருந்திருக்கலாம். ஆனால் அத்தனை மக்களும் பொல்லாத மக்களாக தான் இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் நாம் தேவனுடைய சட்டங்களுக்கு கீழ்ப்படிவதை மகிமையாகவும் கனமாகவும் மேன்மையாகவும் கொண்டிருக்கணும். உலகத்தை பார்த்து பின்பற்றக்கூடாது. பழைய மனிதனை நாம் கொஞ்சம் கூட துளுக்க விடக்கூடாது. மரிக்காமலே கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடாது. மரித்து நாம் சுத்தமானவர்களாக பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கணும். சரி, இப்போ நம்ம பாடத்துக்கு வருவோம். இப்போ நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவங்களுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. அப்போ முத்திரை தரித்திரவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. இது என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய ஜனங்கள், எனக்காக பாடுபட்டவர்கள், எனக்காக உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள் என்பதை அது காட்டுகிறது. இதே விதமான அறிவுறுத்தல் வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 1-3 இருக்கு. பூமியின் 4 முனைகளிலும் நிற்கக்கூடிய 4 தூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது. தேவனுடைய ஊழியக்காரர்கள் தேவனுடைய தூதர்களாலே தங்கள் நெற்றிகளில் முத்திரையிடப்பட்டிருக்காங்க. வெளிப்படுத்தல் 7:3-8. ஆகையால் தேவனுடைய ஊழியக்காரர்களாக இல்லாதவர்கள் மாத்திரமே வெட்டுக்கிளிகளால் சேதப்படுவார்கள். அவர்களுக்கு தாங்கள் மரணத்தை உடனடியாக விரும்பும் அளவுக்கு மிக அதிகமான உபத்திரவம் நிச்சயமாகவே இருக்கும். இதெல்லாம் இருக்கும் என்பதற்கு இந்த வெளிப்படுத்தல் பார்த்தா சாதாரணமாக நமக்கு தெரியுதெல்லாம் படித்து என்ன அப்படின்னு ஒருவேளை தோணலாம். தோணாது உண்மையுள்ள பிள்ளைகளுக்கு.
கடுமையான உபத்திரவங்கள் இங்கே தான் நமக்கு சொல்லப்படுகிறது. அரசாங்கத்தின் வாயிலாகப்படுகிற உபத்திரவங்கள் இங்கே தான் இருக்கிறது. இதை படிக்கிறது நம்ம வெற்றி பெறுவதற்கான உற்சாகத்தை கொடுக்கும் என்பது நமக்கு சான்றாகவும் இருக்கிறது. சரி, அவங்க தங்கள் மரணத்தை உடனடியாக விரும்பும் அளவுக்கு நீ செத்து போகலாம், எதுக்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அதிகமான உபத்திரவம் இருந்திருக்கு. துன்மார்க்கர்களுக்கு வெட்டுக்கிளிகள் என்ன செய்யும் என்பது சம்பந்தமாக வசனம் 5-6 மேலும் அவர்களை கொலை செய்யும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவு கொடுக்கப்படாமல் 5 மாதம் அளவும், ஒருவேளை அது உருவகமாக இருக்கலாம், நேரடியாக இருக்கும் என்று நம்ம சொல்ல முடியாது, அவர்களை வேதனைப்படுத்தும்படி உத்தரவு கொடுக்கப்பட்டது. அவைகள் செய்யும் வேதனை தேளானது மனுஷரை கொட்டும் போது உண்டாகும் வேதனையை போல் இருக்கும். அந்நாட்களில் மனுஷர்கள் சாவ தேடுறாங்க பாருங்க, எப்படியாவது செத்து போன்னு நினைக்கிறாங்க, அதை காணாதிருப்பார்கள். அப்படியானா சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், சாவு அவர்களுக்கு விலகி ஓடி போகும் என்று உள்ளது. இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னு கேட்டீங்கன்னா, தேவன் எல்லாவற்றின் மேலும் சகல கட்டுப்பாடு இருக்கார். அப்ப நீங்க கேட்கலாம், இன்றைக்கு ரயில்வே தண்டவாளத்தில் ஓடி விழுந்துடுறாங்க, மருந்து குடிச்சிடுறாங்க, அப்படின்னா தூக்கு கயிறு மாட்டிக்கிறாங்க, நாண்டு கொண்டு செத்து போறாங்க, இதெல்லாம் என்ன? தேவன் அனுமதித்தாதான் நடக்கும். பாருங்க, இது ஒரு காரண காரியம். அவன் விரும்புறான், தேவன் அனுமதிச்சிட்டாரு. இது ஒரு காரண காரியம். இல்ல இல்ல, நீ உபத்திரவப்பட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் வச்சிருக்காரு. பாருங்க, தேவன் தம்முடைய செயலை மிக அருமையாக இன்றைய நாள் வரைக்கும் நாம அதை பார்த்து ஆச்சரியப்படும்படி அளவுக்கு தேவன் செய்து கொண்டிருக்கிறார். நாம நினைக்கிறோம், நான் விரும்பினா செத்துருவேன், நாம விரும்பினா என்ன வேணா பண்ணிட முடியும். ஒன்றும் பண்ண முடியாது. தேவனுடைய அனுமதி நமக்கு தெரியாம இருக்கலாம், அதை விசுவாசிக்கணும். தேவன் அனுமதி இல்லாம ஒன்றும் நடக்க தலையில் உள்ள ஒரு மயிரும் விழாதுன்னு சொல்றார். ஆக நாம் இங்கே வாசிக்கும் ஒவ்வொரு பகுதியும் இந்த சூழ்நிலை தேவனுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை நிச்சயமா விளக்குது. அந்த அதிகாரத்தை நம்ம மதிக்கணும், அந்த அதிகாரத்தை நம்ம கனப்படுத்தணும், அந்த அதிகாரத்துக்கு நாம கீழ்ப்படியணும். ஆமா, இந்த வெட்டுக்கிளிகளை வெளியேற்றும்படி தேவன் தம் தூதனுக்கு திறவுகோலை தந்தார். பிறகு தம்முடைய ஊழியக்காரர்களை அது சேதப்படுத்துவதிலிருந்து விலக்களிக்கிறார். அப்போ எகிப்தில் இது இஸ்ரவேலுடைய வாதையை போல இருக்கு இல்லையா? அப்போ எவ்வளவு உபத்திரவம் துன்பம் நமக்கு வந்தாலும் நம்ம காப்பாற்றணும், நம்ம இன்னும் நிலைப்படுத்தணும், நம்ம இன்னும் தேவனுடைய பணி செய்யணும்னு தேவன் விரும்பினார்னா நம்மளை அவர் காப்பாற்றுவாரு. நாம முத்திரை போடப்பட்டிருக்கோமே, எப்படி? அவருடைய பிள்ளைகள் என்று, அவருடையவர்கள் என்று, ரத்தத்தில் தோய்த்து வெளுக்கப்பட்டவர்கள் என்று நாம் முத்திரையிடப்பட்டிருக்கிறோம். நாம ஏன் அதை பற்றி அச்சப்படணும்? செத்து போகும்போது கூட நம்ம சந்தோஷமா தாங்க சாகணும். அதில் துயரமாவோ துக்கமாவோ சாகக்கூடாது. அவமானம் அடையும் போதும் சந்தோஷமா அப்போஸ்தலர்கள் போனாங்க. அதில் துக்கமோ துன்பமோ இல்லை. சந்தோஷமா ஸ்திரீகள் தங்களுடைய உங்களை சாக கொடுத்தாங்க. எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல மோசே எல்லாவற்றையும் விட்டு சந்தோஷமா வந்தாரு. பாருங்க, நம்ம பாவம் செய்து விடுவோமோ என்ற பயமும் துக்கம் தான் நமக்கு இருக்கணுமே தவிர, நம்ம சாவதோ பாடுபடுவதற்கோ அவமானம் அடைவதற்கோ நம்ம துக்கப்படவே கூடாது. ஏன்னா நம்ம போதிக்கப்பட்டிருந்தோம் என்றால் நிச்சயமாக துக்கப்பட மாட்டோம். ஆனால் போதிக்கப்படாவிட்டால் ஐயோ என்ன செய்யறது இப்படி வந்துருச்சேன்னு சொல்லி மனிதனாக நாம் கலங்கிட்டு இருப்போம். ஆனால் இயேசு அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களிலும் பிதாவை நோக்கி செபித்து தமது பாவத்தை மேற்கொள்ள பலத்தை பெற்றுக்கொண்டார். சரி, தம்முடையவர்களுக்கு விளக்களிச்சிருக்கார். மற்றும் துன்மார்க்கர் மீது அவை எப்படிப்பட்ட தண்டனை ஏற்படுத்த வேண்டும் என்று துல்லியமாக விளக்கியிருக்கிறார். ஆகவே இது துன்மார்க்கர் மீதான தேவனுடைய இறுதி நியாயத்தீர்ப்பு அல்ல என்பது தெளிவாக நமக்கு தெரியுது. ஏன் இது அப்படி சொல்றோம்னா அது தெளிவாக தெரிகிறது, தெளிவாக தான் சொல்லுவோம். ஏனெனில் 5ஆம் வசனத்துல அவர்களை கொலை செய்யக்கூடாது என்று 5 மாத கால அளவுக்கென்று உள்ளது. இருப்பினும் இந்த உபத்திரவம் மிக கடுமையானதாக உயர்பட்சமாக இருக்கும் என்பது நமக்கு தெளிவாக ஒரு பாடத்தை கற்பிக்கிறது. அது தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்புக்கொடாதவர்கள் மேல் பயங்கரமான விளைவை இருக்கும் கண்டிப்பாக. பாருங்க, ஒரு நாள் பாபிலோன் எரேமியா புத்தகத்தை படிச்சீங்கன்னா பாபிலோன் ராஜாவுக்கு கீழ்ப்படிங்கன்னு சொல்லி எரேமியா சொல்லிட்டு இருக்காரு. அங்க கள்ளத்திற்கு இருக்காங்க, அவங்க கீழ்ப்படியக்கூடாதுன்றாங்க. என்ன வரும்? கீழ்ப்படியக்கூடாதுன்னா கண்ணை குருடாக்குற அளவுக்கு உபத்திரம் வரும். பாருங்க, தேவனுடைய சித்தத்தை உணர்ந்து கொண்ட பிள்ளைகளாக இருக்கணும். கீழ்ப்படுத்தினா கர்த்தர் அது கீழ்ப்படியும்படி சொன்னும்போது கீழ்ப்பட்டு தான் இருக்கணும். இல்ல இல்ல அவன் யாரு, அவனுக்கு நான் கீழ்ப்படிய மாட்டேன் அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது. அப்போ தேவனுக்கு உண்மையாகவும் ஆர்வமாகவும் சேவை செய்வதுதான் அவருடைய கோபத்திலிருந்து தப்பிக்கும் ஒரே வழிதான் இங்கே சொல்லப்படுது. இப்பொழுது நம்முடைய முயற்சி இந்த வெட்டுக்கிளிகள் யார் அல்லது என்ன என்று பார்ப்பது பெரிய ஆராய்ச்சி நான் செய்ய மாட்டேங்க. ஏன்னா நமக்கு தெரியாத எது ஒன்றையும் செய்து பாவத்தை கூட்டிக் கொள்ள எனக்கு விருப்பம் இல்லை. ஒருவேளை அதுக்கு 1000 கருத்துக்கள் இருக்குது, நிறைய காமெண்ட்ரிஸ், விளக்க உரைகள், அதற்கான மனித விளக்க புஸ்தகங்கள் ஒத்திருந்தால் அதை நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். வெளிப்படுத்தல் படிக்கும்போது நாம் இன்னும் அந்த ராஜாக்களை நீங்கள் வெளியில சரித்திரத்தை தான் கொண்டு வர முடியும், வேற ஒன்றுமே சொல்ல முடியாது. அது இதுக்கு ஒத்து இருக்கிறதுனால அதை சொல்ல முடியும். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, 7லிருந்து 10 வரைக்கும் அவைகள் விவரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வெட்டுக்கிளிகளை உருவம் யுத்தத்திற்கு ஆயத்தப்பட்ட குதிரைகளுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவருடைய தலைகளின் மேலே பொன்மயமான கிரீடம் போன்றவை இருந்தன. அவைகளின் முகங்கள் மனுஷருடைய முகங்களைப் போலிருந்தன. அவைகளுடைய கூந்தல் ஸ்திரீகளுடைய கூந்தல் போல் இருந்தன. இப்போ ஒரு உருவத்தை கற்பனை பண்ணி பாருங்களேன். அவைகளின் பற்கள் சிங்கங்களின் பற்களைப் போலிருந்தன. இரும்பு கவசங்களைப் போல மார்க்கவசங்கள் அவைகளுக்கு இருந்தன. அவைகளுடைய சிறகுகளின் இரைச்சல் யுத்தத்திற்கு ஓடுகிற அநேக குதிரைகள் போன்ற ரதங்கள் இரைச்சலுக்கு ஒப்பாயிருந்தன.
அவைகளின் தேள்களின் வாள்களுக்கு ஒப்பான வாள்களையும் அந்த வாள்களின் கொடுக்குகளையும் உடையவைகளாக இருந்தன. அவைகள் 5 மாதம் மனுஷரை சேதப்படுத்துவதற்கு அதிகாரம் உடையவைகளாக இருந்தன. வெளிப்படுத்தல் 9:7-10. இந்த விவரிப்பின்படி இந்த வெட்டுக்கிளி வல்லமையுள்ள மகத்தான ஒரு இராணுவத்திற்கு நிச்சயமாக ஒத்திருக்கிறது. அநேக குதிரைகள் யுத்தத்திற்கு ஆயத்தமாக இருப்பதையும் பலம் பொருந்திய கவசமணிந்த மனிதர்கள் நீண்டு கூந்தலும் பலமான பற்களும் அவைகளை ஓட்டுகிறதையும் அவைகள் கொஞ்ச காலத்திற்கு மனிதர்களை தேள்களைப் போன்று கொட்டுகிற ஒரு காட்சியும் காண்கிறோம். 5 மாதம் என்பது சொல்லர்த்த ரீதியில் எடுத்துக்கொள்ளலாமா என்று எனக்கு தெரியல. ஆனால் எடுத்துக்கொள்ள பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஆனால் அவை ஒரு வெட்டுக்கிளியின் வாழ்க்கைக்கு சமமான கால அளவை ஒத்திருக்கிறது. இந்த வெட்டுக்கிளிகள் சொல்லர்த்த பொருளில் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. ஏன் எப்படி சொல்றோம்? மனிதர்களுடைய சில வகையான வல்லமையுள்ள இராணுவத்தை குறிப்பாக உணர்த்துகிறது. இந்த வெட்டுக்கிளிகள் மாம்சத்திற்கு பதிலாக செடியை தின்கிற உண்மையான வெட்டுக்கிளிகளைப் போலல்லாமல் நேர் எதிராக இருக்கிறது. ஒரு இராணுவத்தை போல் நடந்து கொள்கிறது. மேலுமாக உண்மையான வெட்டுக்கிளிகளுக்கு யார் இருக்க மாட்டாங்க? உங்களுக்கு தெரியும், யாராவது சொல்லுங்க. உண்மையான வெட்டுக்கிளிக்கு யார் இருக்க மாட்டாங்க? ஒரு ராஜா இருக்க மாட்டாங்க. நீதிமொழிகள் 30:7 ராஜா இல்லை என்று சொல்லப்படுது. ஆனா இந்த வெட்டுக்கிளிகளுக்கு ஒரு ராஜன் உண்டு. அவன் பாதாளத்தின் தூதன். எபிரேய பாஷையில அபத்தோன் என்றும் கிரேக்க பாஷையில அப்பொல்லியோன் என்றும் அவனுக்கு பெயர். 9:11. எபிரேயத்தில் கிரேக்கில் வந்து ராஜாவின் பெயருக்குண்டான பொருள் அழிப்பவன். மீண்டுமாக மனிதர்களுடைய இராணுவம் ராஜாக்களின் கட்டளையிடப்படும். ஆனால் உண்மையான வெட்டுக்கிளிகள் அப்படி அல்ல. அவைகளுடைய ராஜாவின் பெயருக்குண்டான பொருள் இந்த இராணுவம் என்ன செய்யும் என்று கச்சிதமாக மிக நேர்த்தியாக எடுத்துரைக்கிறது. சில சகோதரர்கள் இந்த இராணுவம் கிபி 5ஆம் நூற்றாண்டில் ரோம சக்கரவர்த்தியின் மீது வெற்றிகரமாக படையெடுத்த முரட்டுத்தனமான இராணுவத்தை குறிக்கிறது என்று, அல்லது முகமதுவை 7ஆம் நூற்றாண்டிலும் அதற்கு பின்பும் அவனை பின்பற்றியவர்களின் இராணுவத்தை குறிக்கிறது என்றும் சொல்கின்றனர். ஆனால் இது துன்மார்க்கருக்கான தேவனுடைய பொதுவான நியாயத்தீர்ப்பை குறிக்கிறதா, அல்லது இதற்கு விளக்கம் கொடுப்போமா கொடுக்காமல் இருப்பதுதான் நல்லது. ஏனால் நாம் பாவத்தை வாதையை கூட்டிக் கொள்ளாதிருப்பது நல்லது. வசனம் 12 9ஆம் அதிகாரத்தின் முதல் பாகத்தினுடைய சுருக்கமாக உள்ளது. முதலாம் ஆபத்து கடந்து போயிற்று. இவைகளுக்கு பின்பு இன்னும் 2 ஆபத்துக்கள் இதோ வருகிறது. நான் கீழே கொஞ்சம் வகுப்புக்கு போக வேண்டி இருப்பதனால நான் சீக்கிரம் முடிச்சிட்டேன். அதை மீண்டுமாக நாம் அடுத்த கர்த்தருக்கு சித்தமானால் நாம் ஜீவனோடும் ஆரோக்கியமாக இருப்போம் என்றால் அடுத்த வாரத்தில் தொடருவோம். வாய்ப்பளித்த அன்பான தேவ பிள்ளைகளுக்கு நன்றி. இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், இந்த உபத்திரவத்தின் மூலமாக நாம் தாங்கக்கூடிய பலனை தேவன்கிட்ட கேட்போம். பயப்பட வேண்டாம். எந்த அரசாங்கம் வந்தாலும் எத்தனை மக்கள் வந்தாலும் நமக்கு தெரியும். இயேசு சீசர்களை அனுப்பும்போது சொன்னார், ஆரம்பம் அப்பதான் குழந்தைகள் அவங்க உங்களை ஊருக்கு ஊரு துன்பப்படுத்துவாங்க, பெற்றாருக்கு விரோதமாக பிள்ளைகள் எழும்புவாங்க, கொலை செய்வாங்க, நீங்கள் இஸ்ரவேலுடைய பட்டணங்களெல்லாம் சுற்ற முடியாதுன்னு சொன்னார். ஐயோ குழந்தைகள் பயந்து போயிடுவாங்களே, சொல்லாமல் இருந்தாரா? இதுதாங்க விசுவாசம். நாம் விசுவாசத்தோட நம்முடைய பணிகளை தொடர்ந்து செய்வோம். தேவன் அவருடைய வேலையை செய்ய நிச்சயமா வல்லவர். அவருக்கு தெரியும் நமக்கு என்ன செய்யணும் என்பது அவருக்கு தெரியும். ஆகையினால நம்ம நல்ல நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்திருப்போம். பிதாவாகிய தேவன் நம்மை பலப்படுத்துவாராக. நன்றி சகோதர சகோதரிகளே.